நிகழ்வின் முதல் அங்கமாக வரவேற்புரை. உங்கள் அனைவரையும் இன்முகத்துடன் வரவேற்க கவிமாலை செயலாளர் அண்ணன் கவிஞர் ராஜூ ரமேஷ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அன்பு தம்பி கவிஞர் க. பாலமுருகனின் சிங்கபுரத்து சிற்பி லீ குவான் you மற்றும் ஒரு நாணலும் சில நாட்டியங்களும் எனும் இரு மரபு கவிதை நூல்களின் வெளியீட்டுக்கு வருகை தந்திருக்கும் தமிழ் நெஞ்சங்களான உங்கள் அனைவரையும் வருக வருக என பாலா சார்பிலும் மற்றும் கவிமாலையின் சார்பிலும் வரவேற்கிறேன். இரண்டு குழந்தைகளுக்கு இடையே போதிய இடைவெளி வேணும்னு சொல்லுவாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வைகறை சூரியன் எனும் கவிதை நூலினை வெளியிட்டு விட்டு ஒரு ஆறு ஆண்டுகள் காத்திருந்திருக்கிறார் இவர். ஏன்னா ஓடும் மீனோட ஒரு மீனுக்கு காத்திருக்குமாம் கொக்கு என்பதை போல நல்ல கவிதைகளுக்காக காத்திருந்து இந்த இடைவெளியின் பிறகு இரட்டை பிரசவமாக இரு நூல்களை ஈன்றிருக்கிறார். வாழ்த்துக்கள் பாலா. மரபு கவிதைக்கு ஆதரவளிக்க இத்தனை பேர் நீங்க கூடியிருக்கிற பார்க்கிறப்ப ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா தமிழ் இலக்கியமானது மரபார்ந்த யாப்பு செய்யுள்கள் பாடல்கள் வழியாக தான் பல்லாயிரம் ஆண்டு பயணப்பட்டு நம்மளோட கைகளில் வந்து சேர்ந்திருக்கு. இந்த செம்மொழியோட கூறுகள், அதனுடைய முழு செழுமையும், அதனுடைய மொழியின் உச்சம்னு சொல்றதே இந்த மரபு இலக்கிய வடிவிலிருந்து தான் வந்தது. இன்றைக்கும் நம்ம அவதான் அவற்றை தான் சொல்றோம்ல, சங்க இலக்கியத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம மொழியோட உச்சத்தை சுட்டி காட்டக்கூடிய இடமே அந்த மரபு பாடல்கள் வராது. ஆனா இந்த மரபு கவிதை வடிவில் கவிதை இலக்கியம் படைப்போர் அருகி வரும் உயிரினமாக மாறி வருகின்றன. இந்த அரிய படைப்பாளிகள் மூலமாகத்தான் இந்த மரபணு தொடரோட்டம் அடுத்த தலைமுறைக்கு கைமாற இருக்கிறது. அந்த வகையில் அரிய வகை மரபு கவிஞர்களில் ஒருவரான தம்பி பாலா பெரும் முனைப்போடு செயலூக்கத்தோடு ஈடுபட்டு மரபு கவிதை படைப்புகளை தொடர்ந்து வெளியிடுவது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒற்றைக்கால் கொக்கு ஒருபோதும் தோற்காது என்பது அவருடைய வரி. அதை நான் மரபு கவிஞர்களுக்கு பொருத்தி பார்க்கிறேன்.
இப்போ இந்த ஒரு வாரமாக நம்ம சிங்கப்பூர்ல வந்து இடி மழை தொடர்ந்து பெய்துட்டே இருந்தது. ஆனால் இன்னைக்கு மழை இல்லை. ஏன்னா இந்த அரிய வகை மரபு முயற்சிக்கு ஆதரவளிக்கும் வகையில் நம்மெல்லாம் இங்கே கூடணும்னு அது அந்த இயற்கையும் வந்து ஆதரவு தர நீட்டி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வானிலை மாற்றமும் மகிழ்ச்சி தான். இந்த விழாவினை தலைமை தாங்கியேற்று நடத்தும் கவிமாலை காப்பாளர் புதுமை தேனி மா அன்பழகன் மற்றும் சிறப்பு விருந்தினர் சிங்கப்பூர் நாடாளுமன்ற மேனாள் நியமன உறுப்பினர் உலக தமிழ் மாமணி இரா தினகரன் அவர்களையும் அன்புடன் வணங்கி வரவேற்கிறேன். கவிஞர் பாலாவுக்கு வாழ்த்துப்பா பாட வந்திருக்கும் எனது அருமை நண்பர்களான கேமரா கவிஞர் தியாக ரமேஷ் மற்றும் வசீகர குரலில் தேன்கவி பாடிடும் மான்கவி கி கோவிந்தராசு ஆகிய இருவரையும் நட்புடன் வரவேற்கிறேன். சிங்கபுரத்து சிற்பி நூலாய்வு வழங்கவிருக்கும் வானதி பிரகாஷ் அவர்களையும் ஒரு நாணலும் சில நாட்டியங்களும் நூலாய்வு வழங்கவிருக்கும் முனைவர் தேன்மொழி ஆகிய இருவரையும் இனிதே வரவேற்கிறேன். இந்த இரு கவிதை நூல்களின் வெளியீட்டுக்கு ஆதரவு நல்க வருகை தந்திருக்கும் நமது தமிழ் சான்றோர்கள் இக்பால் ஐயா, பிச்சினிக்காடு ஐயா, நம்ம மன்னை ஐயா உள்ளிட்ட சான்றோர்கள் அனைவரையும் தமிழ் ஆர்வலர் பெருமக்களாகிய உங்கள் அனைவரையும் நன்றி கூர்ந்து மீண்டும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா. நன்றி அண்ணா. தற்போது நூலாசிரியர் வரவேற்புரை வழங்கிய ராஜூ ரமேஷ் அண்ணா அவர்களுக்கு பயனாடை அணிவித்து சிறப்பு செய்வார்.